அதை சுற்றி அதை அதையும் வச்சு இந்த அதை வச்சு ம் புடி ஏதாவது அப்படி
பாய். இந்த பூ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இது காட்டுலேருந்து பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க எங்கள் சித்தி. என்ன பாப்பா எங்கே இருக்கு பாரு, எப்படி பூ எப்படி பாருங்க. இது ஒரு மாதிரி மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு, ஆனால் லை ரொம்ப லைட்டாக தான் மணம் வருது.
ஆனா ரொம்ப
என்ன
நல்லா பண்ணுவோம்.
இதோட செடி பேர் யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை உங்களுக்கு கதவு இல்லைன்னு. ஸோ வந்து பாருங்க எவ்வளோ எவ்வளோ பூ பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்காங்கன்னு. ஆனால் நம்ம கதவு போடுறதுக்கு அவங்க வந்து கடைக்கு போகிறாங்க. ஆமாம், உண்மையாக ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்க. பார்த்தீங்களா இவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது தலையில் வச்சா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நான் எப்படி வந்து பூ வச்சுருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா யாரும் சிரிக்க பாட்டிங்க பாருங்க. நான் பூ வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காதில் வச்சுருக்கேனா? காதில் வச்சுருக்கேன். நம்ம வந்து கதவை பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குல்ல. ஸோ நம்ம கதவு போட போகிறோம். பார்த்தீங்கன்னா லீவுன்றதுனால பிள்ளைங்கள்லாம் ஊரில் விளாண்டுட்டு இருக்காங்க. அபிஷேக் வந்து கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகிறாங்க.
பாய்.
பாய் பாய். அம்மா ஏறுறாங்க, ஏறினாங்க. பாய். இது பாருங்க, இப்படிதாங்க எங்கள் ஊர், ரொம்ப அமைதியான ஊர். இது பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி தான் உட்காந்துருக்காங்க. அவங்க தான் வந்து எங்களுக்கு பூ பறிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. பாருங்க, தண்ணி வர்ற தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருப்பாங்க எங்கள் வீட்டில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து எவ்வளோ தூரம் நடந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஏழு ஸ்டெப்ஸ் தான் வச்சுருக்கேன். பார்த்துட்டிங்களா மணியை? அவ்வளோதான். அம்மா தூக்கட்டுமா தங்கம்?
வேணாமா.
எங்கள் பா எங்கள் பாப்பா பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சொல்லிட்டு அது வேலை பார்க்குது. ரொம்ப தங்கமான குழந்தைங்கள்.
ம் ம்
ஒரு தாயே மகளாய் பிறந்தது போல. ஏன்னா அப்படி நல்லா பார்த்துக்குறோம். என்ன செல்லக்குட்டி?
ம்.
ஆமாம், ஏழு வயசு குழந்தை.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் நான் வந்து டவரே கிடைக்கலங்க. எங்கள் ஊரில் எல் நிறைய வீடியோ எடுத்தேன் ஏற்றலாம் சொல்லிட்டு எங்கள் ஊரில். ஆனால் டவரே ஏற மாட்டேங்கி, ரொம்ப நேரம் ஆகுது பார்த்துக்கோங்க. சரின்ட்டு சரி நான் எங்கள் ஊருக்கு போன மட்டும் இல்லாமல் இப்போ தான் கொடு பாப்பா, அம்மா தூத்துக்கிறேன் கொஞ்சம் கொடு, ஒரு நிமிஷம் வந்து அம்மா தூத்துட்டு தரேன். உனக்கு சின்ன குழந்தைல, அப்புறமா நீ தூத்த நான் தூத்து பார்த்துட்டு அப்புறம் தூரு. என்ன அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து வீட்டில் வேலை பார்க்குறதெல்லாம் தப்பே இல்லைங்க. நல்லா சொல்லிக் கொடுங்க. நான் சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து என்னை வேலை செய்ய விட்டதில்லை, உண்மையாக விட்டதில்லை. ஆனால் லீவில் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. அவங்கவுங்க ரூமை க்ளீன் பண்ணுறது இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ரொம்ப நல்லது, அவங்க வாழ்க்கைக்கே பிரயோஜனமாக இருக்கும். அது ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் யூடியூப் சேனல். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். சரியா? Thank you friends, God bless you. இந்த டிவியே இப்போ தாங்க வாங்கி வச்சுருக்கேன். ஒரு பத்து வருஷம் கழித்து வாங்கி வச்சுருக்கோம். இங்கே நெட்டு கிடைக்காதனால நம்ம வந்து கேபிள் டிவி போட்டிருக்கோம். கேபிள் டிவி வந்து அரசு அரசு தமிழ் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி அப்படின்னு வருது. சரியா? இந்த டிவி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்குள்ளே தான் வந்துச்சு. ஸோ அதனால் லீவில் பிள்ளைங்க வந்தால் அம்மா அப்பா வந்து டிவி வந்து அவ்வளோவா பார்க்க மாட்டாங்க.